Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆடி1 தேங்காய் சுட போகிறோம். ஒரு 13 வருஷம் கழித்து இன்றைக்கி தான் நம்ம தேங்காய் சுட போகிறோம். பட் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் வந்து எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. அம்மாக்கிட்ட கேட்டு கேட்டு செய்ய வேண்டியதாக இருந்தது. 2 தேங்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட ரேட்டே 30 30 ரூபா, 60 ரூபா தேங்காய். அதோட மேலே இருக்க அந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சி அதில் இருக்க சொர சொரப்பு தன்மைலாம் போயிட்டு சும்மா நைஸாக இருக்க மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ அவங்க வர்றதுக்குள்ளே நான் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தேங்காய் சுட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதனால் என்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் தேங்காய் சுடலாம் இன்றைக்கி. ஆஃப்டர் மேரேஜ் வந்து இங்கே தேங்காய் சுடுற பழக்கம் இல்லை. மாமியார் வீட்டு சைடு, அம்மா வீட்டு சைடு இருக்குது. அதனால் இத்தனை வருஷமாக நான் வந்து இந்த சைடு மாமியார் வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் செய்யலை. இந்த டைமாவது தேங்காய் சுட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க ஸ்கூல் முடித்து. அவங்க வரும்போதே நாங்கள் தேங்காயில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்து கொட்டிகிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்துட்டாங்க. இப்போ தேங்காயில் இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் தான் இருந்தது. பெரிய பாத்திரம்லாம் தேவையில்லை. ஒரு டம்ளர் அரை டம்ளர் அளவு தான் வந்தது. அது நல்லா முத்துன தேங்காயாக இருந்ததால் தண்ணி அவ்வளோவா இல்லை. அந்த தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை மட்டும் வச்சு நம்ம வந்து தேங்காய் சுட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துட்ருந்தோம். குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. 2 தேங்காய்க்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் தண்ணி வந்துருந்தது. அது இல்லாமல் அதோட கண்ணு சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தது. நான் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு பொட்டுக்கடல இதெல்லாம் கொஞ்சம் தூளாக போடணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். டைம் இல்லை, சீக்கிரம் செய்யணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அப்படி அப்படியே போட வேண்டியதாக ஆயிடுச்சு. ஒரு வழியாக வந்து நம்ம போட்டு முடித்தாச்சு. பட் இது மிக்சியில் போட்டு தூள் பண்ணி போடுறதே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொட்டுக்கடலை அது மாதிரி எப்படி ஒரு வழியாக போட்டு முடித்தாச்சு. இப்போ இதுக்கு குச்சி ரெடி பண்ணணும். இங்கே வந்து குச்சி எனக்கு தேடி தேடி பார்த்து எனக்கு கிடைக்கல. அதனால் பக்கத்து வீட்டில் வந்து மாங்காய் மரத்துலேருந்து குச்சி ஒடிச்சு தர சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு இப்போ வந்து நம்ம இதில் வந்து தண்ணி வெளியே வராமல் இருக்கிற மாதிரி நல்லா டைட்டாக சொருவி விடணும். அதனால் நுனியை சீவிட்டு நான் நல்லா டைட்டாக சொருவி விட்டுட்டேன். அப்புறம் மஞ்சள்லாம் தேய்ச்சாச்சு. குட்டி பாப்பாலாம் கையில் வச்சுட்டு நானும் தேங்காய் சுட போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. தேங்காயும் சுட்டாச்சு.
வெளியில் போய் அடுப்பு மூட்டி சுட முடியல. அதனால் வந்து ஸ்டவ்லேயே நாங்கள் வந்து தேங்காய் சுட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா நுனியில் வந்து அடிக்காயில் வந்து நல்லா வெந்துருச்சு. மேலே வந்து வேக வைக்க முடியல. அதனால் ஓடெல்லாம் வெடித்து வெடித்து விழ ஆரம்பித்தோடனே நாங்கள் எடுத்துட்டோம். ரெண்டு பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. என்னது என்னதுன்னு கேட்டாங்க. ஃபஸ்ட் டைம் இனியா பாப்பா தேங்காய் சுடுறதை பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆனதுக்கப்புறம் உடச்சிட்டு சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டாச்சு.